ஆப்பிரிக்காவில் உள்ள பழங்குடி கிராமங்களைப் போல காட்சியளிக்கும் இந்த இடம் நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. தினசரி புலி, கரடி, யானைன்னு வனவிலங்குகளோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழங்குடிகளை பற்றியும் இவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை பற்றியும் தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த மலைவாழ் மக்கள் வசிக்கக்கூடிய கிராமத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை வந்து இதுதான். மக்களே, இப்போ நம்ம வந்து pazhaniக்கு பக்கத்தில் ஆண்டிப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து மண் திட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு மலை அடிவாரம். இது வந்து ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு மலைவாழ் கிராமம். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி நிறைய கிராமங்கள் ஆங்காங்கே வந்து நிறைய இருக்குது. அதில் ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு குறுகியதாக இவங்களே அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம மேற்கொண்டு பார்க்கலாம். இங்கே இருக்க வசிக்கக்கூடிய மக்களுடைய வீடுகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓடுறாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டாலே மறைஞ்சிக்கிறாங்க. பயப்படுறதுங்கிறத மறைஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்தளவுக்கு. தம்பி டேய் தங்கம் அங்கே பாரு, பயப்படாத, இங்கே பாரு. அந்த பசங்க ஓடியே போயிட்டாங்க. சரி, மேற்கொண்டு இந்த கிராமத்தில் வேற யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம். ஊரே வெறிச்சோன்னு தான் இருக்கு. இந்த மலை கிராமத்தில், இந்த காட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு அடிப்படை வசதி, குடிநீர், மின்சார வசதி, சாலை வசதி, இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் இந்த மாதிரி ஒரு கிராமம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த ஒரு மலைப்பகுதி இருக்கும். இதுவும் வந்து சாதாரண மலைப்பகுதி இல்லை, வனவிலங்குகள், யானை, புலி, கரடி, சிறுத்தைன்னு நடமாடக்கூடிய ஒரு வனப்பகுதி. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பழங்குடியின மக்கள் வாழும் ஒரு கிராமம். இவங்களுடைய வீடு பார்த்துக்காங்க, இந்த மாதிரி தான். அடுத்து அந்த குழந்தைங்களையும் அவங்க வசிக்கக்கூடிய ஆட்களையும் நான் காட்டுறேங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு அடர்ந்த மலைப்பகுதியில் இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது. மின்சார வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, வீட்டு வசதி இல்லை. வெயில், மழை, புயல் எது வந்தாலும் இதே நிலைமை தான். இவ்வளோ கஷ்டப்படக்கூடிய ஒரு கிராமத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு கத்திட்டு இருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த மக்களும் வந்து சும்மா இல்லை, எவ்வளவோ போராடி பார்த்துட்டாங்க. அதுவும் எங்கெங்கே மனு கொடுக்கணுமோ அவங்களால முடிஞ்சதை ஏதோ பக்கத்தில் உள்ளக்கூடிய தலைவர்கள்ட்ட அந்த மாதிரிலாம் மனு கொடுத்து பார்த்துட்டாங்க. ஆனால் எதுவுமே வந்து நடக்கலை. ரொம்ப வாழ்க்கையோட உச்சக்கட்ட கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். குடிநீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை. மழை வந்ததுன்னா நினச்சி பாருங்க, ஒரு சாதாரண குடிசை வீடு அப்படிங்கிறது கூட இல்லாமல் இந்த அளவுக்கு தான் அவங்களால ரெடி பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு தான் அவங்களால இருக்கிறாங்க.
இவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மழை புயல்லையும் வந்து மழையில தான் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம் இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு. இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம், இந்த பின்புறம் பார்க்கக்கூடிய இந்த மலை அடிவாரத்தில் வந்து ரொம்ப சாதாரணமாக யானை, புலி, சிறுத்தைன்னு இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து நடமாடும். ஒரு சில டைமில் வந்து எங்களோட பகுதியிலே வந்து ரொம்ப அச்சுறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைகளை காட்டுறேங்க பாருங்க. குழந்தைகளை வச்சுட்டு இந்த காட்டுக்குள்ள ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க அணுகாத அதிகாரிகளே இல்லை. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு உதவிகளுமே வந்து கிடைக்கல. ஆனால் இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இது மே இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரி மக்கள் இங்கே ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மக்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
அம்மா, இது என்ன உங்கள் மக்கள் யார் வந்தாலுமே ஏன் ஒரு மாதிரி எல்லாமே நான் நகர்ந்து நகர்ந்து போகிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க? உங்கள்கிட்ட நான் பேசுகிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்ன காரணம்?
நாங்கள் யார் வந்தாலுமே நாங்கள் பேசிக்க மாட்டோம்.
ஏன், எதனால் பேசுறதில்ல வெளி மக்கள்கிட்ட?
நாங்கள் வெளி மக்கள்கிட்ட நாங்கள் பேச மாட்டோம்.
அது என்ன காரணம்? வெளி மக்களை கண்டாலே ஒதுங்கி போகிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு?
எல்லாம் இப்படி தான் வந்து சொல்லுவாங்க, இல்லை ஏமாற்றிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி தான் நாங்களும் வ எதுவுமே பேசுகிறதில்ல.
எந்த உதவிகளுமே கிடைக்கல. ஆ,
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருடங்களாக இதுக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க?
அது ப பல வருஷமாக தான் போராடிக்கிட்டு இருக்குது.
காலங்காலமாக. ஆ,
காலங்காலமாக போராடிக்கிட்டு தான் இருக்குது.
அதான் அதான். ஸோ இவங்க பேசும்போது அந்த மக்களுடைய ஒரு ஆதங்கம், வேதனை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு அடிப்படை வசதிகள் கூட.
நம்ம போராடி போனாலும் நம்மளுக்கு யாரும் வ ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
இப்போ தண்ணிலாம் எங்கேருந்துமா எடுக்கிறீங்க?
தண்ணியில் வருவோம் அந்த தோட்டத்தில் தான். தோட்டத்தில் தண்ணி வந்துச்சுன்னா அங்கே நாங்கள் போய் பிடிச்சிக்குவோம்.
ரொம்ப தூரம் நடந்து தான் போய் தூக்கிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் யார் யார்கிட்டலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அடிப்படை வசதி வேண்டி நீங்கள் மனு எழுதி கொடுத்தீங்க?
வந்து வ செங்காளிப்பான்னு ஒரு தலைவர் இருக்கிறாப்படி, அவர்கிட்ட தான் எல்லாமே எழுதி கொடுத்துருக்குது.
ம் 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 ஆனால் இது எல்லாரும் ஒரு விதத்தில் முயற்சித்தாலும் அரசாங்கத்து சைடுலேருந்து மேற்கொண்டு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கல.
ஆஹா, கிடைக்கவே இல்லை.
ஆனால் எல்லாருமே ஃபாரஸ்ட் வராங்க, அதிகாரிகள் வராங்க, பார்க்குறாங்க, ஆனால் எதுவும் உதவிகள் கிடைக்கல.
எல்லாமே வருவாங்க. எல்லாம் உதவியெல்லாம் எதுங்க செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
ம் கரண்ட்டே இல்லைங்க.
இங்கே வந்து கரண்டே இல்லைங்க.
கரண்டே இல்லை.
ஆஹா,
இப்போ இரவு நேரங்கள்லாம் வந்து எப்படி எல்லாம் நெருப்பு தான் எல்லாம் பற்ற வச்சுக்குவீங்க போல்?
எல்லாம் நெருப்பு தான். எல்லாம்
அடேங்கப்பா, எல்லாம் வெளியே எப்படி எப்படி ஆ படுத்துக்கிறீங்க.
எல்லாம் கணப்பு மாதிரிக்கு போட்டு படுத்துக்கிறாத. ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆ,
எல்லாம் நெருப்பு வெளிச்சத்தில் தான் உங்களோட நைட்டு பயணங்கிறது. ஆ, இப்போ மலை ஒட்டியிருக்கீங்க, நைட்டு இந்த வனவிலங்குகள் பிரச்சனைகள்லாம் இருக்காதா?
அதெல்லாம் வந்துச்சுன்னா அது அப்படியே போயிடும்.
அப்படியே போயிடும்.
ஆ நம்ம நம்மக்கிட்ட கிட்டையும் குடிச்சா வராது.
ஆ, என்ன என்னென்ன பார்த்துருக்குறீங்க வனவிலங்குகள்? ஆ, இல்லை என்ன மாதிரியான வனவிலங்குகள்லாம் பார்த்துருக்குறீங்க?
மழை வேணாங்கன்னா புலி, கரடி, ஆனை இப்படி தான் போகும்.
ஆ, இதெல்லாம் பார்த்துருக்கீங்க.
ஆ
பா, ரொம்ப சாதாரணமாக பாருங்கள் இந்த மக்கள் வந்து சொல்கிறாங்க. நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க இந்த கிராமத்துலேயுமே, நிறைய மக்கள் வசிக்கிறாங்க. இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டார பகுதிகளில் அவங்களுடைய வேலை வாய்ப்புக்காக வெளியே போயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி குழந்தைகளை வச்சுட்டு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மின்சார வசதி இல்லை. ஏன்னா இது ஒரு வனத்தை ஒட்டிய ஒரு கிராமம் அப்படிங்கிறதுனால நிறைய வனவிலங்குகள், ஊர்வன பூச்சிகள் இந்த மாதிரி நிறைய வந்து சுற்றி திரியும். ஆனால் இவங்க நைட் டைம் வந்து பாதுகாப்புக்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த மாதிரி தீ மூட்டி தான் வந்து அவங்க இரவை கடக்கிறாங்க.
தீ கணக்கு தான் எங்கேயுமே.
இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் இவங்களோட வீடுகளையும் பார்க்க முடியும். ஒரு மழை காலங்களில் கண்டிப்பாக அவங்க எந்த அளவுக்கு சிரமப்படுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த பார்க்கணும்.
மழைக்கெல்லாம் பயங்கரமான சிரமம்.
ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ ஆ எல்லாம் கஷ்டம்தான்.
ஆ, அதான் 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 அதான்
மழையே பெஞ்சாலும் தண்ணிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது, குழந்த குஞ்சுகளை வச்சுக்கிட்டு.
அதான் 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 ஆமாம்.
அப்படி தான் எங்கள் பொழப்பு ஓடுது.
ஆ
எல்லாம் அரசாங்கம் பார்த்து எல்லாம் கட்டி கொடுக்கணுன்னு சொ சொன்னாங்க.
ம்.
ஏன்னா கட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மின்சார வசதி இல்லாமல் ஒரு இடம், ஒரு கிராமம் இருக்குன்னா பார்த்துக்காங்க.
ஆனால் பட்டா கிட்டா எல்லாமே இதுக்கு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ஆ
அம்மா, இந்த வீட்டில் தான் வசிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த வீட்டில் தான் வசிக்கிறோம்.
இங்கே பாருங்க, அதாவது ஒரு நம்மளால் குனிஞ்சு கூட போக முடியாது, இந்த அளவுக்கு தான் அவங்களோட வீடு.
குனிஞ்சும் கூட குனிஞ்சும் கூட போக முடியாது, அந்த மாதிரிக்கு நாங்கள் இருந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ மழைலாம் பெஞ்சதுன்னா என்னம்மா பண்ணுவீங்க?
மழையெல்லாம் பெஞ்சுன்னா அதுலேயே உட்காந்துக்கிறாங்க. அடிக்கிற மழைக்கும் அடிக்கிற காற்றுக்கும் அதுலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
குழந்தைகளை வச்சுக்கிட்டு இப்போ அவங்க பார்க்கும்போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுக்கிட்டு மழை குளிர் எப்படி இந்த காட்டுலலாம் அப்பா இங்கே பாருங்க, அதாவது கீழே பார்த்தாலே அப்படியே அந்த மலையோட அடிவாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படியோ போகும் யானை புலியெல்லாம் அப்படியே இதுலேயே போகும்.
ஓ எல்லாம் போகும்.
இதில் பார்த்துருக்கீங்களா?
ஆ
இது ஃபாரஸ்ட்டில் வராங்களா? அதிகாரிகளாக வராங்களா?
ஆ ஃபாரஸ்டெல்லாம் வருவாங்க.
வருவாங்க. ஆ, ஆனால் எல்லாம் பார்ப்பாங்க, போயிடுவாங்க.
ஆ ஆ எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் போயிடுவாங்க.
ஆ, இதெல்லாம் இருக்கீங்க. எத்தனை பேர் இதில் படுத்துக்குவீங்க? இது தரை கூட இல்லை, எல்லாம் வெறும் மண்ணு தான்.
ஆ வெறும் மண்ணு தான், மண்ணிலே தான் இருந்துக்கிறது.
ஆ, பாவமாக இருக்குது இவங்களை பார்க்கும்போது இந்த மக்களை. சரி, நீங்கள் நினச்சி பாருங்கள், இதில் வந்து மழை பெஞ்சா என்னான்னு இந்த குடிசை வந்து தாங்கும். இதை கூட இந்த அளவுக்கு கூட அவங்களால ரெடி பண்ண முடியல.
இதெல்லாம் அடிக்கிற காற்றுக்கு அடிக்கிற மழைக்கெல்லாம் அப்படியே அப்பி போயிடும். ஆ ஆ காற்று வர போடிச்செல்லாம் பூரா அப்பி, அது மாதிரி தான் போன வருஷம் எங்களது அப்பி போச்சு எல்லா சாலையுமே.
அப்பி போயிடும். அடேங்கப்பா. ஆ,
வேறு அங்கே ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் தான் போயிருந்தோம்.
அதான் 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 எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு விஷயம்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் அவங்களோட வீடு. முன்னால் இந்த மாதிரி நெருப்புகள் வந்து பற்ற வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களோட ஒவ்வொரு இரவையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெருப்பை பற்ற வச்சு இந்த இடத்துல தான் அவங்க வந்து படுத்துக்குவாங்க. அவங்களால அந்த குளிருக்கு வந்து வேற ஒன்றுமே பண்ண முடியாது. குழந்தைகள்லேருந்து எல்லாருமே இந்த மாதிரி நெருப்பு பற்ற வச்சு இதை சுற்றி இந்த இடத்துல தான் வந்து படுத்துக்குவாங்களாமா. அதாவது வன விலங்குகள்கிட்ட இருந்து அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கும் குளிர்ல இருந்து அவங்க சேஃபாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி எல்லா வீட்லேயும் நம்மளால் பார்க்க முடியும்.
இந்த பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்காங்க. இந்த காணொலியை எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிக்காங்க. யார் மூலமாவது ஏதாவது உதவிகள் இவங்களுக்கு கிடைக்கலாம். Thanks for வாட்சிங். Love you all guys.